ஐயோ
என்ன சத்தம்?
ஐயோ,
ஐயோ, என்னம்மா கீழே விழுந்துருத்தா?
ஆமா ஆண்டி, ஏற்கனவே ஆஃபீஸ்க்கு லேட்டு, இதுல இது வேற.
சரி சரி இரு, ஒரு நிமிஷம் இரு. இந்தாம்மா, நீ அதை ஆபீஸ்க்கு எடுத்துன்னு போக வேண்டாம், இதை எடுத்துன்னு போ. இந்தா,
ஆண்டி இது
இது எங்க ஆத்துக்காருக்காக பேக் பண்ணி வச்ச தயிர் சாதமா. இன்னைக்கு ஒரு நாள் அவர் கேன்டீன்ல சாப்பிட்டுப்பாரு. நீ கிளம்பு, இதெல்லாம் நான் கிளீன் பண்ணிக்கிறேன், நீ கிளம்பு. என்னம்மா அப்படி பாக்குற?
இல்ல ஆண்டி, இது நீங்க உங்க ஹஸ்பண்ட்காக வச்சிருந்தது. இது போய் எனக்கு எடுத்து கொடுத்துட்டீங்களே.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா. இதே என் பொண்ணு காலேஜுக்கு போற அவசரத்துல இப்படி தட்டி கொட்டிருந்தானா என்ன பண்ணுவேனோ அதைத்தான் பண்ணிருக்கேன். உனக்கு நேரம் ஆயிடுத்துன்னு நீ கிளம்பு.
ஆண்டி, நெருங்கின சொந்தமா இருந்தாலும் கொஞ்சம் பேச்சு கொடுக்கறதுக்குள்ள எங்கே ஒட்டிடுவாங்களோன்னு வெட்டி விடுற உலகத்துல இப்படி ஒரு பிரச்சனைன்னு உடனே ஓடி வந்து உதவி பண்றீங்களே, உங்க நல்ல மனசு யாருக்கு வரும்?
அதெல்லாம் ஒண்ணுமே இல்ல, மனுஷாளுக்கு மனுஷா ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி பண்ணிக்கிறதா. நாளைக்கு எனக்கு ஏதாவது ஒண்ணுன்னா நீ பண்ண மாட்டியா என்ன?
நிச்சயமா பண்ணுவேன் ஆண்டி.
அப்புறம் என்ன? சரி சரி, ஏற்கனவே டைம் ஆயிடுத்து என்ன, நீ கிளம்புமா.
ரொம்ப thanks aunty, நான் போயிட்டு வரேன்.
பரவாயில்ல பரவாயில்ல, கிளம்பு, பார்த்து போயிட்டு வா, போயிட்டு வாமா.